IPL 2025 இன்னும் ஒரு சில மாதத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எல்லாருமே பயங்கர ஆவலோடு இந்த சீசனுக்காக காத்துட்டு இருப்பீங்க. பட் எல்லா சீசனும் நம்ம ஆசையில் மண்ணள்ளி போடுறதே இந்த இன்ஜுரி தான். பல முக்கியமான பிளேயர்ஸ் எப்படியாவது எங்கேயாவது இன்ஜுரி ஆகிட்டு தொடர்ந்து ரூல்ட் அவுட் ஆகிட்டு போகிறது IPLோட வழக்கமாகவே இருக்குது. IPL RCB team எப்படியாவது கப்பை அடிச்சிடணும்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சாலும் அவங்க கப்பை அடிக்க மாட்டாங்க. அதே சமயம் ஆர்சிபி டீம் கப்பை அடிக்கக்கூடாது இனிமே அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சாலும் அவங்க கப் அடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த இன்ஜுரிஸுமே நம்ம நினச்சாலும் நினைக்கலனாலுமே இந்த இன்ஜுரிஸ் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு சீசனும் இன்ஜுரி ஆகிட்டு ரூல்ட் அவுட் ஆகக்கூடிய பிளேயர்ஸோட எண்ணிக்கை மட்டும் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஆனால் ஆர்சிபியோட ட்ராஃபிஸோட எண்ணிக்கை மட்டும் அதிகமாகிற மாதிரியே தெரியல. ஆனால் அவங்க இன்ஜுரி லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் எங்கேயோ போய்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த ட்ராஃபி முட்டையிலேயே தான் இருக்குது. ஸோ இப்போ தேவையில்லாத கதையெல்லாம் பேசாமல் என்ன பார்க்க போகிறோன்னா, எந்தெந்த டீமில் யார் யாருக்கெல்லாம் இன்ஜுரி இருக்குது, யார் யாரெல்லாம் ரூல்ட் அவுட் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் அதே மாதிரி ஒரு சில பிளேயர்ஸ் ஸ்டார்டிங் ஆஃப் the ஒரு சில மேட்சஸை மட்டும் மிஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஆனால் அதே மாதிரி ஒரு சில பிளேயர்ஸ் மைனர் இன்ஜுரியோடு இருப்பாங்க. அவங்க நிறையவே மேட்சஸ் ப்ளே பண்ணிடுவாங்க. பட் ஒரு சில மேட்சஸ் அந்த இன்ஜுரி காரணமாக அவங்க பெஞ்சிலேயே உட்காரதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்படி சின்ன இன்ஜுரியிலேருந்து பெரிய இன்ஜுரி வரைக்குமே எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸ் கோச்சிக்காதீங்க, என்னோட மனசுலேயும் சின்ன ஆர்சிபி ரசிகன் ஒளிஞ்சிக்கிட்டே தான் இருக்கான். ஸோ அதனால் வன்மத்தை கட்டுப்படுத்த முடியல. இந்த மாதிரிலாம் பேசுனாவது அவங்க கப் அடிக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, முதல்ல நம்ம பங்காளிங்க மும்பை இந்தியன்ஸ் டீம் கிட்டேருந்து ஆரம்பிக்கலாம். மும்பையை பொறுத்த வரைக்கும் பும்ராக்கு ஒரு இன்ஜுரி இருக்குது. பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் அந்த லாஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சில் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அவரோட முதுகில் ஒரு காயம் ஏற்பட்டிருந்தது. அண்ட் அதற்கப்புறம் அவர் அந்த டெஸ்ட் மேட்சை ப்ளே பண்ணலை. அண்ட் அதே மாதிரி இப்போ இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து ODI சீரீஸ்லேயுமே அவர் ப்ளே பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ட் மேபி அவர் அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் ஒரு சில மேட்சஸ் மிஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அவர் ஃபுல் மேட்சஸும் விளையாண்டாலும் விளையாடலாம், விளையாடாமலும் போகலாம். பட் அதே சமயம் IPL பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. கண்டிப்பாக அவர் வந்துடுவார். எல்லா மேட்சஸுமே ப்ளே பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் அவங்க எல்லா மேட்சும் இறக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு சில மேட்சஸ் அவருக்கு ரெஸ்ட்டு கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ இந்த இன்ஜுரி எப்படி வந்திருக்குன்னா, அதிகமான ஒர்க் லோடு. அதாவது இந்த டெஸ்ட் சீரீஸில் அவர் மட்டும்தான் தன்னந்தனி மனுஷனா நின்று இந்தியன் டீமுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி நம்ம டீமை காப்பாற்றிக்கிட்டு இருந்தார். ஓவராக ஒர்க் லோடான காரணத்தினால முதுகில் அந்த காயம் ஏற்பட்டிருந்தது. ஸோ இப்போ திரும்பவும் இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் அவர் தான் ஃபுல்லாக ப்ளே பண்ணி இந்தியன் டீமை காப்பாற்ற வேண்டிய நிலைமை ஏற்படும். ஆனால் அதை தொடர்ந்து அப்படியே IPLக்கும் வந்தாருன்னா கண்டிப்பாக இன்ஜுரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவரை சேஃபாக தான் யூஸ் பண்ண பார்ப்பாங்க. எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்கும் அப்பப்பெல்லாம் அவருக்கு ரெஸ்ட்டு கொடுக்க அவங்க ட்ரை பண்ணுவாங்க. பட் இங்கே இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இப்போ நம்ம தீபக் சகருமே ஒரு இன்ஜுரி பிரச்சனையில் தான் இருக்கார். அவருமே எல்லா மேட்சும் ப்ளே பண்ணிட்டாருன்னா அங்கே பிரச்சனை கிடையாது. பட் அவரும் எல்லா மேட்சும் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா தலைவனுக்கு பெரிய இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது. சின்ன இன்ஜுரி ஏற்பட்டாலுமே ரொம்பவே கஷ்டப்படுறாரு. ரெக்கவர் ஆகிறதுக்கு அதிகமான டைம் எடுக்காரு. மேபி மேட்சஸில் எங்கேயாவது எப்பயாவது இன்ஜுரி ஏற்பட்டிருந்ததுன்னா அவர் நிறையவே மேட்சஸ் மிஸ் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போதைக்கு மும்பையை பொறுத்த வரைக்கும் பும்ராவை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் எல்லா மேட்சுமே ப்ளே பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. மேபி அந்த ஒர்க் லோட் காரணமாக அவர் ஒரு சில மேட்சஸ் ரெஸ்ட்டு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பட் அங்கே தீபக் சகர் வந்து அடிச்சிடக்கூடாது. ஏன்னா அவருக்குமே அந்த இன்ஜுரி பிரச்சனை இருக்குது. பட் மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கு லக்கு நல்லா இருந்ததுன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. கண்டிப்பாக அந்த ரெண்டு பிளேயருமே எல்லா மேட்சஸும் ப்ளே பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஸோ அவங்க நேரம் நல்லா இருந்துச்சுன்னா கரெக்டாக ரெண்டு பிளேயரையுமே ரொட்டேஷன் போட்டு கரெக்டாக ரெஸ்ட் கொடுத்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுவாங்க. பட் நேரம் சரியில்லைன்னா தீபக் சஹர் எப்போ வேணால் எப்படி வேணால் எங்கேனாலும் படுத்து கிடக்கலாம். இன்ஜுரியில் அவர் கஷ்டப்படுறதுக்கும் சான்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஓகே, இப்போ நம்ம சின்ன பங்காளிங்க ஆர்சிபி டீம் பக்கம் வரலாம். ஆர்சிபி டீமை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் தான் ஆப்ஷனில் ஏதோ கொஞ்சம் உருப்படியான டீம் எடுத்து வச்சுருந்தாங்க. அதாவது அவங்க பெரிய பெரிய பிளேயர்ஸ் பக்கம்லாம் போகலை, ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு பக்காவாக ஏதோ பிளானிங்கோட நிறையவே நல்ல பிளேயர்ஸை பக்காவாக எடுத்து வச்சுருந்தாங்க. பட் இப்போ இதில் ஆப்பு வைக்க ரெடியாக இருக்கார் நம்ம ஜாஷ் ஹேசல்வுட். ஹேசல்வுட் ஆரம்பத்தில் நடக்கிற ஒரு சில மேட்சஸ் அவர் மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது 3 மேட்சாக இருக்கலாம், 4 மேட்சாக இருக்கலாம், 7 மேட்சாக கூட இருக்கலாம். அவர் போன வருஷமே சொல்லியிருந்தார், எனக்கு இன்ஜுரி இருக்குது, என்னை எடுத்தீங்கன்னா நான் பாதி சீசனுக்கு மேலே தான் டீமில் வந்து ப்ளே பண்ணுவேன், எனக்கு இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் தெளிவாகவே சொல்லிட்டாரு. அண்ட் கிட்டத்தட்ட இப்போ இந்த சீசனுக்கும் இதே நிலமை தான், அவருக்கு இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்குது. ஸோ அவர் எத்தனை மேட்சஸ்க்கு அப்புறம் இங்கே வந்து ப்ளே பண்ண போகிறாருன்னு தெரில. ஸோ ஆப் அடிக்க போகிறது ஹேசல்வுட் மட்டும் கிடையாது, லுங்கி இங்கிடியுமே சேர்ந்து தான் இங்கே ஆப்பு வைக்க போகிறாரு. ஸோ லுங்கி இங்கிடி இங்கே ரூல்ட் அவுட் ஆகிறதுக்கும் சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் அவருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை நம்ம எதிர்பார்க்கலாம். பட் இன்னும் சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்குது. அதுக்குள்ளே ரெக்கவர் ஆறாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்க நோட் பண்ணி பார்ப்பாங்க. ரெக்கவர் ஆகிறதுக்கு ரொம்பவே டைம் எடுத்துட்டுனா கண்டிப்பாக அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை சைன் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைனா ஹேசல்வுட் முதல் மேட்ச்லேருந்து அவைலபிளாக இருக்கணும். இல்லை ரொம்ப சீக்கிரமாகவே ஹேசல்வுட் வந்துட்டாங்கன்னா மேபி ரீப்ளேஸ்மெண்ட்டை சைன் பண்ணுறதுக்கு சான்ஸ் இல்லை. ஹேசல்வுட்டும் டைம் ஆகி லுங்கி இங்கிடியும் டைம் ஆனார்னா கண்டிப்பாக லுங்கி இங்கிடிக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்ஸை சைன் பண்ணிடுவாங்க. பட் லுங்கி இங்கிடியும் கண்டிப்பாக ஆரம்பத்தில் பல மேட்சஸ் மிஸ் பண்ண போகிறாரு. மேபி ரூல்ட் அவுட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டீம் தான். கேகேஆர் டீம் தான் ஆண்ட்ரிச் நாக்கியாக்கு ஒரு இன்ஜுரி இருக்குது. அவருமே கண்டிப்பாக ஆரம்பத்தில் நடக்க போகிற ஒரு சில மேட்சஸை மிஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது. மேபி இவர் ரூல்ட் அவுட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ சீசன் ஸ்டார்ட் ஆக இன்னமும் கொஞ்சம் டைம் இருக்குது. அதுக்குள்ளே ரெக்கவர் ஆகிட்டாருன்னா இவரை கண்டினியூ பண்ணுவாங்க. அப்படி இல்லைனா ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்ஸை சைன் பண்ணிவிட்டு வேறு ஏதோ பிளேயர் எடுக்க தான் சான்ஸ் அதிகமாக இருக்குது. அண்ட் அதே சமயம் இந்த டீம் 23 கோடி கொடுத்து ஒரு பிளேயர் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவர் தான் நம்ம வெங்கடேஷ் ஐயர். வெங்கடேஷ் ஐயருக்கு இப்போ ரஞ்சி டிராஃபியில் ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது. பட் அவருமே ஒரு சில மணி நேரம் கழிச்சு திரும்ப வந்திருந்தார். பட் எதுக்கு வந்திருந்தாருன்னா வேறு வழி கிடையாது, அங்கே வந்து ப்ளே பண்ணி கொடுக்கணும். ஸோ இன்ஜுரியோட தான் வந்து ப்ளே பண்ணார். ஸோ இப்போ மேபி அந்த இன்ஜுரி இன்னமும் கொஞ்சம் சிவியர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இன்னும் டைம் இருக்குது, அதுக்குள்ளே ரெக்கவர் ஆறாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். கண்டிப்பாக இந்த சீசன் ப்ளே பண்ணுவார். பட் எத்தனை மேட்சஸ் மிஸ் பண்ணுவாருன்னு தெரில. மிஸ் பண்ணலைன்னா கேகேஆர் டீமுக்கு நல்லது. மிஸ் பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக ஆரம்பத்தில் ஒரு சில மேட்சஸில் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க கேகேஆர் டீம். ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் நம்ம குஜராத் டைட்டன்ஸ் டீம் தான். இங்கே நம்ம பிரசித் கிருஷ்ணாவுக்கு ஒரு சின்ன இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது. மேபி இவர் மேட்சஸ்லாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே ரெடி ஆயிடுவார். பட் என்ன பிரச்சனைனா இவருமே ஒரு இன்ஜுரி க்ளோன் பிளேயர் தான். தீபக் சகரை விட மோசமாக இன்ஜுரி ஆகக்கூடியவர் தான் இந்த பிரசித் கிருஷ்ணா. ஸோ இவரை பார்த்து பார்த்து பத்திரமா தான் யூஸ் பண்ணணும். ஆல்ரெடி அந்த டீமில் ரபாடா அண்ட் நம்ம சிராஜ் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ இவருக்கு பெருசாக ப்ரெஷர் கிடையாது.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஜிடி டீம் இவரை எந்த அளவுக்கு சேஃபாக யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோக்குள்ளே சேஃபாக யூஸ் பண்ணுறது நல்லது. அண்ட் அதே சமயம் அவருக்கு ஒரு பக்காவான பேக்கப்பையும் ரெடி பண்ணி வைக்கிறது நல்லது. ஏன்னா இவர் எப்போ வேணால் எப்படி வேணால் இன்ஜுரி ஆகலாம். அண்ட் இப்போவும் அந்த இன்ஜுரி இருக்குது, அது சரியானாலும் திரும்பவும் வரலாம். ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் நம்ம லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் டீம் தான். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் டீம் தான் நம்ம ஆகாஷ் தீப்புக்கு ஒரு இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது. இவர் 8 கோடி கொடுத்து ரொம்பவே நம்பி எடுத்திருந்தாங்க. பட் தலைமை இப்போ என்சியில் படுத்து கிடக்காரு. அதாவது ஆஸ்திரேலியன் சீரீஸில் அந்த டெஸ்ட் மேட்ச்சில் இவருக்குமே ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது. ஸோ இந்த இன்ஜுரி எப்போ சரியாக போகுது, அவர் எப்போ ரெக்கவர் ஆக போகிறாரு, எத்தனை மேட்சஸ் ப்ளே பண்ணுவார், எத்தனை மேட்சஸ் மிஸ் பண்ண போகிறாரு, இதை பற்றின எதுவுமே அப்டேட் கிடையாது. பட் ஆகாஷ் தீப்க்கு ஒரு இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது. இன்ன வரைக்கும் அவர் ஃபிட் ஆகலை, அவருக்கு இன்ஜுரி இருக்குது. ஸோ அவர் எப்போ சரியாக போகிறார் அப்படிங்கிறது தெரியல. மேபி IPL ரெடி ஆனாலும் ஆகலாம். ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் நம்ம எஸ்ஆர்ஹெச் டீம் தான். எஸ்ஆர்ஹெச் டீமுக்கு ஒன்றும் பெருசாக இன்ஜுரி எதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் அபிஷேக் சர்மாக்கு சின்ன ஒரு இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது. இப்போ ரீசெண்டாக இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து T20 சீரீஸில் அவர் ப்ளே பண்ணிட்டு வராரு. இப்போ அவரே சொல்லியிருக்காரு, எனக்கு லைட்டாக ஆங்கிள் ட்விஸ்ட் ஆகிருக்குன்னு. ஸோ இது ஒன்றும் ரொம்ப பெரிய இன்ஜுரிலாம் கிடையாது. கண்டிப்பாக அவர் அடுத்தடுத்த மேட்சஸ் இந்தியாவுக்காகவே ப்ளே பண்ணுவார். பட் என்ன பிரச்சனைனா இந்த இன்ஜுரி மேலே இன்னொரு இன்ஜுரி ஏற்பட்டு அது இன்னும் பெருசாகிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக ப்ளே பண்ணுறது நல்லது. ஸோ இன்னொரு இன்ஜுரி ஏற்பட்டுட்டுனா இது ரொம்ப பெரிய பிரச்சனையாக மாறிடும். ஸோ எவ்வளோக்குள்ளே சேஃபாக இருக்க முடியுமோ அவ்வளோக்குள்ளே சேஃபாக இருக்கிறது நல்லது அபிஷேக் சர்மாக்கு. ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம் தான். சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் நேத்தன் எல்லிஸ்க்கு சின்ன இன்ஜுரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் மேக்ஸிமம் அவர் மேட்ச்சை ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி நம்ம பத்திரானாவுமே அந்த இன்ஜுரி க்ளோன் பிளேயர் தான். அவருக்கும் எப்போ வேணால் எப்படி வேணால் இன்ஜுரி ஏற்படலாம். தொடர்ந்து இன்ஜுரி ஆகக்கூடிய பிளேயராக தான் நம்ம பத்திரானா இருக்கார். ஆனால் இப்போ ரீசெண்டாக லாஸ்ட்டாக 2 மேட்சஸ் அவர் SA20 லீக்கில் ப்ளே பண்ணலை. என்ன ரீசன் அப்படிங்கிறது தெரியல. மேபி இன்ஜுரியாக இருக்கலாம். அப்படியே ரொம்ப பெரிய இன்ஜுரியாக இருந்தால் நேரத்துக்கு நியூஸ் வந்திருக்கும். பட் பெருசாக ப்ராப்ளம் கிடையாது, கண்டிப்பாக அவர் ப்ளே பண்ணிடுவார். அண்ட் அதே மாதிரி நம்ம தலை எம்எஸ் தோனிக்குமே சின்ன நீ இன்ஜுரி பிரச்சனை இருக்குது. அது ஒரு 3-4 வருஷமாகவே இருக்குது. ஸோ நம்மளுமே பார்த்துருப்போம், பேட்டிங்கில் அந்த லாஸ்ட்டு 2 ஓவர்ஸ் இருக்கும்போது மட்டும்தான் அவர் வாராரு. ஸோ ஏஜ் ஆக ஆக அந்த பிரச்சனை இன்னுமே கொஞ்சம் அவருக்கு அதிகமாகும். ஸோ எவ்வளோக்குள்ளே சேஃபாக ப்ளே பண்ண முடியுமோ அவ்வளோக்குள்ளே சேஃபாக ப்ளே பண்ணுறது தலை எம்எஸ் தோனிக்கு நல்லது. அண்ட் முடிஞ்ச வரைக்கும் நிறையவே மேட்சஸ் ரெஸ்ட் எடுக்கணும் அவர். ஸோ பார்க்கலாம் எத்தனை மேட்சஸ் ப்ளே பண்ண போகிறாரு, எத்தனை மேட்சஸ் ரெஸ்ட் எடுக்க போகிறாருன்னு. எனக்கு பெருசாக பேக்கப் கிடையாது, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இப்போதைக்கு அந்த இன்ஜுரி ஒன்றும் ரொம்ப பெரிய இன்ஜுரிலாம் கிடையாது. பட் ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுக்கப்பே, அதாவது ரொம்ப ஒர்க் லோட்லாம் அதிகமாகி அந்த இன்ஜுரி இன்னும் பெருசாகிடுச்சுன்னா கண்டிப்பாக அது ரொம்ப பெரிய பிரச்சனையாக மாறிடும். ஸோ ஏஜ் ஃபேக்டர் வேறு ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக அதை அவங்க பக்காவாக பார்த்துக்குவாங்க. சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஒன்றும் ரொம்ப பெரிய பிரச்சனை கிடையாது. இப்போதைக்கு சிஎஸ்கேன்னு மட்டும் கிடையாது, எல்லா டீமுக்குமே இப்போதைக்கு இந்த இன்ஜுரி லிஸ்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது மேட்சஸ் போக போகதே என்ன லெவலில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இன்னும் ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டு எங்கேயோ போயிருக்கும். இப்போ லிஸ்ட்டில் கம்மியான பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. அண்ட் இன்னும் ஒரு சில டீம்ஸ்லேயும் பெருசாக பிளேயர்ஸ்லாம் இன்ஜுரி ஆகலை. அண்ட் எல்லா டீம்ஸ்லேயுமே இந்த மாதிரி சின்ன சின்ன இன்ஜுரி இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க.
பட் அதெல்லாம் சொன்னோன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அதே சமயம் அவங்க எல்லாருமே IPL start ஆகிறதுக்குள்ளே ரெக்கவர் ஆயிடுவாங்க. அவ்வளோக்குள்ளே ஒன்றும் ரொம்ப பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. ஸோ இப்போ சொன்ன முக்கியமான பிளேயர்ஸ்க்கு தான் அந்த சின்ன இன்ஜுரி கூட மேபி பெருசாக பிரச்சனை ஆகலாம். மற்றபடி எல்லாருமே ஓரளவுக்கு ஓகே. பட் IPL start ஆகிறதுக்கு இன்னும் டைம் நிறைய இருக்குது. அதுக்குள்ளே கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டு அதிகமாகும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய நிறையவே பிளேயர்ஸ் சரியாகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.